வெளிப்படுத்தின விசேஷம் 5ஆம் அதிகாரம் வசனங்கள் 9 மற்றும் 10. எங்களை தேவனுக்கென்று உம்முடைய இரத்தத்தினாலே மீட்டுக்கொண்டு எங்கள் தேவனுக்கு முன்பாக எங்களை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கினீர். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தேவனாகிய கர்த்தர் மனிதர்களுக்கு கொடுத்த எல்லா ஆசீர்வாதங்களிலும் மேன்மையானது அவருடைய இரத்தத்தினால் உண்டாகும் ஆசீர்வாதம்தான். பரலோக தேவன் நமக்காக இறங்கி வந்து தன்னுடைய இரத்தத்தை நம் ஒவ்வொருவருக்காகவும் சிந்தியிருக்கிறார். அதன் மூலம் நம்மை நம்முடைய பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் விடுதலையாக்கி நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கினார். அது மாத்திரமல்ல, நம்மை நீதிமானாக்கியும் உள்ளார். எனவே தேவ பிள்ளைகளே, நாம் அவருடைய மணவாட்டியாகவும் இருக்கிறோம் என்பதை எண்ணி ஒவ்வொரு நாளும் அந்த விலையேற பெற்ற இரத்தத்தை நினைவு கூர்ந்து பயபக்தியோடும் ஜெபத்தோடும் அவரிடத்தில் வாருங்கள். அது மாத்திரமல்ல, நாம் எப்பொழுதும் அவரிடத்தில் நன்றியுள்ளவர்களாயிருந்து அவரை துதித்து கனப்படுத்த வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.